இப்போ நம்ம வந்து கிறிஸ்மஸ் ஷாப்பிங்காக ரெடி ஆகிட்டோம். எல்லாரும் வந்து கிறிஸ்மஸ் ஷாப்பிங்காக நிறைய கிஃப்ட்ஸ் வாங்குவாங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்டு டாக் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அஹ், அழகழகான டேக்ஸு அண்ட் கிறிஸ்மஸ்க்கு ஏற்ற மாதிரி கேப்ஸ், அஸ் வெல் அஸ் அவங்க விளாட்ற டாய்ஸ். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து small size, medium size and large size. குட்டி பப்பி வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவங்களோட மேட்டில் விளாடுற மாதிரி குட்டி குட்டி ஆஹ், ஆஹ், வந்து சாஃப்ட் டாய்ஸும் வச்சுருந்தாங்க. இது மிஸ்டர் பீனில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன dog. And if you see the dresses, it's so extraordinary because அதில் நமக்கு ரெயின்டீர் வர மாதிரி, அந்த ஆண்ட்லர்ஸ் வச்ச மாதிரி, லைக் நிறைய ஸ்னோ ஃப்ளேக்ஸ் வச்ச மாதிரி different different sizes of dress and small sizes, medium size and large and X L வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெட்ஸ்க்கு வாங்கிக்கலாம். எஸ்பெஷலி நிறைய பேருக்கு டாக்னு சொன்னால் பிடிக்காது. ஸோ அதனால் நான் பெட்ஸுங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். ஸோ எல்லா பேபிஸ்க்கும் இங்கே இருக்குது. So Christmas shopping.